Hey guys, போன வீடியோவில் நம்ம வந்து நம்மளோட இந்த மாதிரி நம்ம கோடை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து இந்த கோட் எடிட்டரை நம்ம ரெடி பண்ணிட்டோம் கரெக்டாக. ஸோ இப்போ நம்ம HTML வந்து கற்றுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வெப் டிசைனிங்கில் வந்து HTML அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் வந்து 100% உலகத்தில் இருக்கிற எல்லா வெப்சைட்டும் HTML தான் யூஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? உலகத்தில் இருக்கிற எந்த வெப்சைட்டாலேயும் HTML இல்லாமல் ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போது இந்த HTML அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, இந்த லாங்குவேஜ் தான் வந்து ப்ரௌசர்ஸ் புரிஞ்சுக்கும். ஓகேவா? அது ஆண்ட்ராய்டு ப்ரௌசராக இருந்தாலும் சரி, குரோமாக இருந்தாலும் சரி, ஃபயர்ஃபாக்ஸ் இல்லை அது டிவி ப்ரௌசராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ப்ரௌசர்ஸ் வந்து HTML ஈஸியாக புரிஞ்சுக்கும். ஓகேவா? அதனால தான் வந்து HTML எல்லோரும் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க அதிகமாக. இப்போது இந்த HTML அப்படிங்கிறதுல இப்போ நான் எதுக்கு வந்து index.html அப்படின்னு போட்டிருக்கேன் அப்படின்னா, இப்போது இந்த ஃபைல் நேம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது வேணால் வைக்கலாம். ஓகேவா? இந்த இண்டெக்ஸுங்கிறது நீங்கள் எது வேணால் வைக்கலாம். பட் .html அப்படின்னு நான் ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா, இதுதான் வந்து இந்த HTML கோடு அப்படின்னு சொல்லி ப்ரௌசருக்கு தெரியும். ஓகேவா? .html அப்படின்னு வச்சாதான் நமக்கும் சரி, பார்க்குறவங்களுக்கும் சரி, ப்ளஸ் ப்ரௌசருக்கும் இது ஒரு HTML file அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ எப்படி நம்ம வந்து .jpg, .png இல்லை .txt இந்த மாதிரி வந்து ஃபார்மேட்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இது வந்து .html. இப்படி நீங்கள் ஒரு ஃபார்மேட் போட்டால் தான் இந்த யூசருக்கோ இல்லை அந்த ப்ரௌசருக்கோ தெரியும் இது ஒரு HTML அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இப்போது எதுக்கு நான் இண்டெக்ஸ் அப்படின்னு போட்டிருக்கேன் அப்படின்னா, ப்ரௌசரில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க. அதாவது இண்டெக்ஸ் அப்படிங்கிற நேமில் ஒரு HTML file இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபைலையே வந்து ஹோம் பேஜ் ஆக்கிடு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ப்ரௌசர் போகிறோம் வச்சுப்போமே. இப்போது இதில் நான் வந்து விஷுவல் கோட் ஸ்டுடியோவே போகிறேன். இப்போது எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து வெப்சைட் அப்படின்னு தான் இருக்குது கரெக்டாக. அதாவது வெப்சைட் மட்டும்தான் இருக்குது. பட் இது பார்த்தீங்கன்னா ஒரு இண்டெக்ஸ் ஃபைல். எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நான் வந்து index.html இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜில் ஏதாவது ஒரு ஃபைலாக இருக்கும் இது. ஓகேவா? ஸோ இப்போ இந்த வெப்சைட்டில் வரல, பட் இது வந்து இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஃபைல் தான் அது. ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வெப்சைட் ஆரம்பித்து அதில் வந்து index.html அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்து இதுதான் ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் வெப்சைட்டை போட்ட உடனே ஓப்பன் ஆகும். .com/ போட்டு எதுவும் போட வேணாம். இப்போ நீங்கள் அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு நேமில் டிஃபைன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம இண்டெக்ஸ்னு பண்ணியிருக்கோம்ல, இப்போ இதுக்கு பதிலாக நான் போயிட்டு ஒரு புது ஃபைல் download.html அப்படின்னு நான் பண்ணுறேன் அப்படின்னா இப்போ நான் எப்படி அக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னா ஸ்லாஷ் போட்டு download.html அப்படின்னு தான் பண்ண முடியும். பட் நான் index.html access பண்ணோம் அப்படின்னா நான் போயிட்டு index.htmlனு போட வேணாம். நான் போயிட்டு இப்படி index.htmlனு போடாமல் நான் ஜஸ்ட் வந்து என்னோடய வெப்சைட்டை அடித்து நான் என்ட்ரு கொடுத்தேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக index.html load பண்ணும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து index.html மட்டும்தான் லோட் பண்ணும், வேறு எந்த ஃபைலையும் லோட் பண்ணாது. ஓகேவா? இது ஜஸ்ட் வந்து ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு நேமிங் கன்வென்ஷன் தான். index.html அப்படின்னு கொடுத்தா உலகத்தில் இருக்கிற எல்லா கம்ப்யூட்டருக்குமே தெரியும், ஓகே index.html தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணிடும். நீங்கள் download.html அப்படின்னா நீங்கள் ஸ்லாஷ் போட்டு download.html அப்படி தான் போடணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து HTML ஒரு பேசிக் ஃபார்மேட். இப்போ நான் இதை வந்து டெலிட் பண்ணிடுறேன், இது நமக்கு தேவைப்படாதுல்ல. ஓகே, ஸோ டெலிட் பண்ணிடுறேன். இப்போ index.html சொல்லி நம்ம ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போது நம்ம வந்து நம்மளோட முதல்ல HTML எல்லோரும் என்ன கோட் பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ இது பண்ணுவாங்க. ஸோ டாக் டைப் HTML அப்படின்னு பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், நான் வந்து ஃபுல்லாக டைப் பண்ணவே இல்லை. ஜஸ்ட் வந்து நான் போயிட்டு அந்த ஜஸ்ட் ஒரு ஸ்கொயர் பேக்கெட்ஸ்னு ஆரம்பித்தேன். நான் இப்படி ஸ்டார்ட் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து சஜஸ்ட் பண்ணுது. இப்போ நான் என்ட்ரு அடித்தேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் பண்ணுது. ஓகேவா? ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கோட் எடிட்டரை யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் நோட் பேட் யூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா என்ன பண்ணியிருப்பேன், நானே போயிட்டு ஒன்று ஒன்றா வந்து டைப் பண்ணியிருப்பேன். கரெக்டாக டாக் டைப்பு HTML இப்படி சொல்லி நானே ஒன்று ஒன்றா டைப் பண்ணுவேன். கரெக்டாக? இதுதான் வந்து ரியல் லைஃப்பில் நடந்திருக்கும். பட் இப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு எடிட்டர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பாதி ஜாப்பை இது வந்து ஈஸி ஆக்கிரும். ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ அதெல்லாம் விட்டுடலாம். இப்போ இந்த டாக் டைப் HTML அப்படின்னு நம்ம ஏன் போடுறோம்? ஸோ இப்போ இந்த டாக் டைப் HTML ஏன் போடுறோம் அப்படின்னா இந்த சேம் இந்த டாட் HTML reason தான். இப்போ நம்ம வந்து டாக் டைப் HTML போடுறதுக்கு இப்போ நம்ம இங்கே வந்து டாட் HTML எதுக்கு போட்டோம், அந்த கம்ப்யூட்டர் வந்து அது ஒரு HTML file அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம போட்டோம். கரெக்டாக? அதே மாதிரி இந்த டாக் டைப் HTML அப்படின்னு ஏன் போட்டோம் அப்படின்னா சில டைம் வந்து இந்த டாட் HTML வந்து சர்வர்ஸ் பார்க்காது, கம்ப்யூட்டர்ஸ் பார்க்காது. அந்த மாதிரி டைமில் நம்ம கோடு ஸ்டார்டிங்கில் டாக் டைப் HTML அப்படின்னு போட்டோம் அப்படின்னா ஒரு சர்வர் வந்து நம்ம கோடை படிக்கும்போது ஃபஸ்ட்டு இது படிக்கும். கரெக்டாக? ஸோ அப்போது இது புரிஞ்சுக்கும், ஓகே இது வந்து ஒரு HTML கோடு அப்படின்னு சொல்லிட்டு அது புரிஞ்சுக்கும். அதனால் மட்டும்தான் அது யூஸ் பண்ணுறாங்களே தவிர இதுக்கு வேறு எந்த மீனிங்குமே கிடையாது. ஓகேவா? இது நம்ம எதுக்கு போடுறோம்னா ஜஸ்ட் வந்து அந்த சர்வரோ இல்லை அந்த கம்ப்யூட்டரோ இது வந்து ஒரு HTML டைப்பில் இருக்கிற ஃபைலு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு தான். ஓகே, ஸோ இப்போது நம்ம நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா HTML அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ HTML அப்படின்னு போட்டு இப்படி போட போகிறோம். ஓகே, ஸோ இப்படின்னா இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதை கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுறேன். ஸோ இது ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதையும் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுறேன்.
ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த மாதிரி இது ஃபர்ஸ்ட் வந்து இந்த டேக்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரே நேமில் டேக்ஸ் இருக்கு கரெக்டாக. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இப்படி போடுறது, ஓகேவா? அதாவது ஒரு ரெண்டு ப்ராக்கெட்ஸ் உள்ள மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி போடுறதுக்கு நேம் வந்து டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டேக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஃபார்மேட் எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த நேம் வந்து இந்த மாதிரி ப்ராக்கெட் உள்ள இருக்கும். அதுக்கப்புறம் அது கம்ப்ளீட் ஆகும்போது ஸ்லாஷ் போட்டு HTML அப்படின்னு வரும், ஓகேவா? ஸோ இது வந்து எல்லா டேக்குமே இதான். இன்னும் வந்து நம்ம வந்து HTML take மட்டும் தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். பட் ஃப்யூச்சரில் டைட்டில் டேகு வெரைட்டியாக இன்னும் நிறையா டேக் பார்க்க போகிறோம். எல்லா டேகுமே எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, இப்போ டைட்டில் அப்படி இருக்குது அப்படின்னா எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து டைட்டில் அப்படி வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து டைட்டில் க்ளோஸ் ஆகும். ஸோ இப்படி தான் க்ளோஸ் ஆகும். இது உள்ள நம்ம என்ன போடுறோமோ அதை வந்து டைட்டில் டேக் என்ன பண்ணுமோ அது பண்ணும். ஓகே, ஸோ இப்போ இந்த டேக் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு டேக்கும் ஒரு ஒரு விஷயத்தை பண்ணும். இப்போ நமக்கு தெரியும், இந்த HTMLங்கிற இந்த டேக் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகி இங்கே முடியுது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இது உள்ளே வர கோடு வந்து என்ன வேணால் பண்ணும், கரெக்டாக? ஸோ ஒரு ஒரு டேக்குக்கும் ஒரு ஒரு ஆட்ரிபியூட்ஸ் இருக்குது, அதாவது ஒரு ஒரு விஷயங்களை பண்ணும். இப்போ இந்த HTML take நம்ம எதுக்கு போடுறோம் அப்படின்னா, ஜஸ்ட் வந்து நம்ம வந்து HTML கோடை ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி போடுவோம், ஓகேவா? ஸோ பேசிக்கலாக எப்படி ப்ரௌசர் எடுத்துக்கும் அப்படின்னா, HTML tackle start ஆகிறதுலேருந்து HTML close வரைக்கும் தான் எடுத்துக்கும். இப்போ நான் இது கீழே போய் நான் ஏதாச்சும் ஒரு கோடு போட்டேன் அப்படின்னா அது வந்து ப்ரௌசர் வந்து கண்டுக்காது, எரர் தான் காட்டும், ஓகேவா? மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த HTML take உள்ளே இருக்கிறது தான் வந்து HTML கோடாக டிஃபைன் பண்ணப்படும். அதுக்கு வெளில இருக்கிறதெல்லாம் அதிகமாக வந்து யூஸே ஆகாது, ஓகேவா? ஸோ இந்த HTML டேக்குங்கிறத நம்ம போடுறதே எதுக்கு அப்படின்னா, ஜஸ்ட் இது உள்ளே வந்து HTML கோடு எழுதுறதுக்காக மட்டும்தான், ஓகேவா? ஓகே, ஸோ இப்போது இதில் பேசிக்காக இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறது வந்து ஒரு பேசிக் ஃபார்மேட். இந்த ஃபார்மேட்டை தான் எல்லோரும் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு என்ன போடுவாங்க அப்படின்னா ஹெட்டு அப்படின்னு சொல்லி போடுவாங்க, ஓகேவா? ஸோ ஹெட்டு போட்டு இதை கொஞ்சம் டிஃபைன் பண்ணிவிட்டு இது உள்ள சில டேக் வரும். அதுக்கப்புறமா என்ன போடுவாங்க அப்படின்னா பாடி அப்படிங்கிற ஒரு டேக் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டு டேக்ஸ் போடுவாங்க. ஸோ இப்போ இந்த ஹெட்டுனா என்ன, இந்த பாடினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த HTML take உள்ள நம்ம HTML கோடு போடுறோம், அதுக்கு தான் யூஸ் பண்ணுது. இந்த ஹெட் டேக் உள்ள நம்ம என்ன போடுவோம் அப்படின்னா, பேஜில் இருக்கிற இம்பார்ட்டண்டான விஷயங்களை போடுவோம். அதாவது டைட்டில் விஷயம் இந்த மாதிரிலாம் போடுவோம். அதாவது இந்த ஹெட் டேக்கில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நார்மல் வெப்சைட் யூசர்ஸ்லாம் பார்க்க மாட்டாங்க, ஓகேவா? நார்மல் வெப்சைட் யூசர்ஸுக்கு அது தெரியாது, அவங்க கண்ணுக்கே தெரியாது. அது வந்து நம்மள மாதிரி டெவலப்பர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்காகவே இருக்கிற ஹெட் டேக், ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த வெப்சைட்லேயே போயிட்டு நான் ரைட் கிளிக் பண்ணி வியூ பேஜ் சோர்ஸ் அப்படிங்கிற இதை கிளிக் பண்ணேன் அப்படின்னா, இந்த வியூ பேஜ் சோர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணேன் அப்படின்னா ஸோ கிளிக் பண்ண அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறையா வருது. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஹெட் டேக் இருக்குது கரெக்டாக. இந்த ஹெட் டேக் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரியுதா? நம்ம கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா இந்த ப்ரௌசரில் நமக்கு தெரியுதா? இல்லை இல்லை, இது உள்ளே வந்து நிறையா விஷயங்களை போடுவாங்க. அது வந்து யூஸரோட கண்ணுக்கு தெரியாது. ஒரு நார்மல் பீப்புளாக இருக்கும்போது அது கண்ணுக்கு தெரியாது. இந்த ஹெட் டேக்கில் என்னென்ன விஷயங்களை போடுவாங்க அப்படின்னா டைட்டில் மாதிரி சில விஷயங்களை போடுவாங்க. அதாவது வந்து இந்த இடத்துல மேலே வந்து விஷுவல் கோட் ஸ்டூடியோன்னு இருக்குல்ல, இந்த மாதிரி வர்றதுக்கு என்னென்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணுவாங்க. இன்னும் வந்து இந்த ஹெட் டேக்கில் நிறையா விஷயங்களை பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸரோட கண்ணுக்கு தெரியாது. ஓகேவா? நம்மள மாதிரி டெவலப்பர்ஸ்க்காக மட்டும் யூஸ் பண்ணுற ஹெட் டேக் இது. ஓகேவா? இது உள்ள வந்து நிறையா விஷயங்களை பண்ணுவோம். அதெல்லாம் நம்ம வந்து ஒரே வீடியோவில் போட்டு குழப்பிக்காமல் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த பாடி டேக். இந்த பாடி டேக் உள்ள தான் யூசர் என்ன பார்க்கணுமோ அது இருக்கும். ஓகேவா? இது உள்ளே தான் எல்லாமே இருக்கும். யூசர் கண்ணுக்கு நீங்கள் என்ன காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே இது உள்ளே தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இது உள்ளே போயிட்டு அஸ்வின் அப்படின்னு டைப் அடிக்கிறேன் அப்படின்னா டைப் அடிக்கிறேன். இப்போ நான் இதை எப்படி நான் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ நான் இங்கே இந்த வெப் ப்ராஜெக்ட்ஸில் தானே HTML file இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்பிளாக இதை ட்ராக் பண்ணி இதை கொண்டு வந்து இங்கே ட்ராப் பண்ணலாம். இப்படி ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்க்க முடியும். இப்போ நீங்கள் இதிலே வந்து வியூ பேஜ் சோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபைல் வந்து டிஃபைன் ஆகும். ஓகேவா? இப்போ நான் இதை சேவ் பண்ணணும். சேவ் பண்ணால் தான் எனக்கு ஒர்க் ஆகும். சேவ் பண்ணிட்டு இப்போ நான் ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா அஸ்வின் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இந்த பாடி டேக்கில் நீங்கள் என்ன போடுறீங்களோ, நீங்கள் என்ன வேணால் போடலாம், அதுதான் யூஸரோட கண்ணுக்கு தெரியும். ஓகேவா? ஹெட் டேக்குங்கிறது நம்ம மாதிரி டெவலப்பர்ஸ்க்கு யூஸ் பண்ணுறது. பாடி டேக்குங்கிறது யூஸரோட கண்ணுக்கு என்ன தெரியணுமோ அதை நம்ம போடுவோம். ஓகேவா? ஸோ இப்போது இதில் வந்து யாருமே வந்து இந்த மாதிரி வந்து அஸ்வின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்ட்டை வந்து டேரெக்டாக போட மாட்டாங்க. ஸோ அதுக்குன்னு சொல்லிட்டு சில டேக் இருக்குது. என்னென்ன டேக் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து H1 take. So இந்த H1 take அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ H1 டேக்குள்ளே நான் ஏதாச்சும் ஒன்று போடுறேன் அப்படின்னா, அஸ்வின் அப்படி எழுதுறேன் அப்படின்னா, இப்போ நான் இதை சேவ் பண்ணிட்டு நான் போய் ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா போல்டாக இருக்குது கரெக்டாக. இது H1 டேக்ங்கிறது ஹெட்டிங். ஓகேவா? இப்போ நான் இதே வந்து H2 take இருக்குது. H2 tackle போயிட்டு அஸ்வின் அப்படின்னு போட்டேன் அப்படின்னா இது போய் சேவ் பண்ணிட்டு நான் ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஹெட் டேக்ங்கிறது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து டெக்ஸ்ட்டு வந்து லார்ஜ் சைஸ்லேயோ சின்ன சைஸ்லேயும் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த ஹெட் டேக்கில் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து H6 வரைக்கும் போகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா H6 வரைக்கும் போகும். நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டான ஃபாண்ட் சைஸை நீங்கள் டிஃபைன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சின்னது பெருசு சின்னது பெருசுன்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டான ஃபாண்ட் சைஸ்லாம் டிஃபைன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபாண்ட் சைஸுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க.
நமக்கு வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம என்ன ஃபாண்ட்டானா என்ன சைஸ்னால் நம்ம பண்ணிக்கலாம். பட் அர்ஜென்ட்டாக டக்குன்னு நீங்கள் வந்து ஒரு ஸ்பெசிஃபைடு ஃபாண்ட் சைஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஹெட் டேக் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த ஹெட் டேக்கில் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஃபாண்ட் சைஸு, டைட்டில் இந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பேராகிராஃப் டேக்கை பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேராகிராஃப் டேக்கில் என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த ஜஸ்ட்டு நம்ம பி டேக்கில் பேராகிராஃப் தான் ஃபுல் ஃபார்மு. இந்த பேராகிராஃப் டேக்கில் நீங்கள் வந்து என்ன பேராகிராஃப்னால் போட்டுக்கலாம், என்ன வேணால் போடலாம், நீங்கள் என்ன வேணால் அடிச்சுக்கலாம். இப்போ நான் அதை போயிட்டு சேவ் பண்ணிவிட்டு நான் இப்போ ரன் பண்ணேன் அப்படின்னா இந்த டேக் வந்து இந்த பேராகிராஃப் டேக் வந்து ஃபாண்ட்டு இல்லை போல்டாக இருக்காது, சைஸ்லாம் எதுவும் இருக்காது. டிஃபால்ட்டாக நம்ம என்னோடய கம்ப்யூட்டர் என்ன சைஸோ அந்த ஃபாண்ட் சைஸில் தான் இருக்கும். உள்ளே நம்ம என்ன என்ட்ரு பண்ணுறோமோ என்ட்ரு ஆகும். அண்ட் இதில் இன்னொரு என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் இதில் போயிட்டு என்ட்ரு அடித்து ஸ்பேஸ் விட்டீங்க, இந்த மாதிரி வந்து ஸ்பேஸ் விட்டு சேவ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த லைனுக்கு போகாது. Because paragraph டேகுங்கிறது பேராகிராஃப் டிஃபைன் பண்ணுறதுக்காகவே உருவாக்குனது. ஓகேவா? ஸோ இந்த டேக் வந்து இந்த பேராகிராஃப் டேகுங்கிறது வந்து பேராகிராஃப் பண்ணுறதுக்குனே பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் போயிட்டு நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஸ்பேஸ் விட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அப்படின்னா வந்து ஒர்க் ஆகாது. ஓகேவா? ஸோ ஒரு ஒரு டேகும் ஒரு ஒரு மாதிரி ஒர்க் ஆகும்னு சொல்லி நான் உங்களுக்கு சொன்னேன். கரெக்டாக? ஸோ இந்த பேராகிராஃப் டேக் வந்து அப்படி தான். நீங்கள் வந்து ஸ்பேஸ் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கேப் விட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து அது கோடு விழாது. ஸோ கேப் விடுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பிஆர் அப்படின்னு சொல்லி இந்த டேக் யூஸ் பண்ணலாம். இந்த டேக் என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் எந்த கோடாக இருந்தாலும் சரி ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுக்கும். இப்போ எக்ஸாம்பிள் நான் இதை சேவ் பண்ணி காட்டுறேன். எனக்கு நெக்ஸ்ட் லைன் கொடுக்குதா? இப்போ அதே நான் போயிட்டு இங்கே பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து பிஆர் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இது வந்து இப்போ நான் இதை சேவ் பண்ணுறேன், ரெஃப்ரெஷ் பண்ணால் எனக்கு கொடுக்குது. ஸோ இந்த பிஆர் டேக் வந்து எந்த கோடு அப்படிலாம் அதுக்கு தெரியாது, எந்த டேகுலாம் தெரியாது, H1 டேகா, பேராகிராஃப் டேகா இல்லை என்ன டேக்லாம் தெரியாது. இந்த டேக் எங்கே வருதோ அங்கெல்லாம் வந்து ஒரு ஸ்பேஸ் பார் வரும். ஜஸ்ட் ஒரு என்ட்ரு தட்டுற மாதிரி அடுத்த லைனுக்கு போயிடும், அதுக்கப்புறம் வரது எல்லாமே. ஸோ பேசிக்காக இந்த பிஆர் டேக் இதுதான் பண்ணும். இந்த பேராகிராஃப் டேக்கில் நீங்கள் வந்து பேராகிராஃபை டிஃபைன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆப்வியஸாக நீங்கள் இதை காப்பி பண்ணி கூட பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்து பேராகிராஃப் வரும். இந்த மாதிரி வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிப்பாங்க. இதை நெக்ஸ்ட் இதை சேவ் பண்ணிட்டு இதை ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா வெரைட்டிஸ் ஆஃப் பேராகிராஃப் வரும். ஓகேவா? ஸோ இப்போ நான் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து பேராகிராஃப்ஸ் இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து இதுதான் வந்து ஒரு பேசிக்கான டேக்ஸ். ஓகேவா? இப்போ நான் இதை எடுத்துடுறேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பேசிக்காக டேக் வந்து டிஃபைன் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து HTML கற்றுக்கிறதுக்கு வந்து இந்த டேக்ஸ் தான் நம்ம கற்றுப்போம். HTML ஃபுல்லாகவே இந்த மாதிரி டேக் தான். ஸோ ஒரு ஒரு டேகும் ஒரு ஒரு விஷயத்த பண்ணும். எப்படி இந்த HTMLங்கிற டேக் வந்து இதை டிஃபைன் பண்ண யூஸ் பண்ணமோ, இந்த ஹெட்டுங்கிற டேக் ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவோம், பாடிங்கிற டேக் வந்து ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி H1ங்கிற டேக் ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறோமோ, அதே மாதிரி பிங்கிற டேக் வந்து ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறோமா, இந்த மாதிரி ஒரு ஒரு டேகும் ஒரு ஒரு விஷயத்த பண்ணும். அந்த மாதிரி அதை கற்றுக்கிறது தான் நம்ம வந்து HTML coding. ஓகேவா? இப்போது நம்ம லாஸ்ட்டாக ஒரே ஒரு டேக்கை பற்றி பார்க்கலாம், டைட்டில் டேக். இந்த டைட்டில் டேக் பார்த்தீங்கன்னா ஹெட்டு உள்ள மட்டும்தான் ஒர்க் ஆகும், வேறு எங்கேயும் ஒர்க் ஆகாது. ஓகேவா? இப்போ இந்த நான் சொன்னேன் இல்லையா, ஹெட்டு உள்ள சில விஷயங்கள் வரும், அது வந்து ஹெட்டு உள்ளே தான் ஒர்க் ஆகும். ஓகேவா? இப்போ டைட்டில் அப்படி போடுறேன் அப்படின்னா இந்த டைட்டில் தான் என்ன பண்ணும். இப்போ இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா index.html தான் இருக்குது, ஃபைல் நேம் தான் இருக்குது, கரெக்டாக? ஸோ இப்போ நான் டைட்டிலில் போயிட்டு நான் எதாவது கொடுத்தேன் அப்படின்னா this is Frankie அப்படின்னு நான் கொடுத்தேன் அப்படின்னா இதுதான் வந்து டைட்டில் ஆகும். இப்போ நான் ரெஃப்ரெஷ் பண்ணுற பாருங்கள், this is Frankie அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு, கரெக்டாக? பட் இதே நான் இதை அப்படியே காப்பி பண்ண கட் பண்ணிட்டு போய் நான் இங்கே கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு இது கரெக்டாக ஒர்க் ஆகாது, பார்த்தீங்களா? ஸோ இப்போ இது வந்து நமக்கு வந்து எக்ஸாக்டாக ஒர்க் ஆகலை. ஸோ இந்த மாதிரி வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் இந்த டைட்டில் டேக்குங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம விர்ச்சுவல் ஸ்டுடியோவில் டைட்டில் டேக் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து ஹெட்டு உள்ளே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ரூல்ஸ் மாதிரி, சில டேகை நீங்கள் ஹெட்டில் தான் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை நீங்கள் எப்பவுமே வந்து மீறக்கூடாது, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து ஹெட் டேக்கில் வந்து சில விஷயங்களை தான் போடணும் அப்படின்னு சொல்லி சில ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ்லாம் நம்ம என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்யூச்சரில் பார்ப்போம், ஓகேவா? பட் அதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனால உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனலாக உங்களால் வந்து கோட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் இந்த விஷுவல் ஸ்டுடியோ வெப்சைட்டில் பார்த்த மாதிரி ஹெட் டேக்கில் வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் வரும். பட் அதெல்லாம் யூஸரோட கண்ணுக்கு தெரியாது, நம்ம கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். பாடி டேக்கில் என்ன வருதோ அது எல்லாமே யூஸரோட கண்ணுக்கு தெரியும். இப்போ ஆப்வியஸாக வந்து நம்ம வந்து கலர்லாம் கொடுக்கலாம். இப்போ இங்கே வந்து கலர்லாம் எப்படி கொடுக்கலாங்கிறத அப்புறம் பார்க்கலாம். அதெல்லாம் வந்து CSS அப்படிங்கிற டிஃப்ரெண்ட்டான கான்செப்டில் வரும். பட் இப்போது நம்ம கற்றுக்க வந்தது HTML தான், ஓகேவா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே, இந்த கோர்ஸ் ஃபுல்லாக இப்போ HTML ஃபுல்லாகவே நம்ம முதல்ல வந்து HTML என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் டேக் இருக்குது, அந்த டேக்கெல்லாம் எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் கற்றுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஆல்ரெடி வந்து பெருசாக வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது உங்களுக்கு வந்து இந்த பேசிக்கான டேக்கை நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு வந்து இந்த டேகை வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கிற அவசியமே இல்லை. Because இப்போ நான் இதை டோட்டலாக அழிச்சிடுறேன். அழிச்சிட்டு ஜஸ்ட்டு ஒரு எஸ்கலேட்டரி மார்க் போட்டு நான் வந்து என்ட்ரு அமுக்கிறேன். கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இது ஃபில் பண்ணிடும், ஓகேவா? இப்போ இந்த மூணு விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, இது நமக்கு தேவையில்லை. பட் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன டேக் வேணுமோ அது வந்து இதுவே ஃபில் பண்ணிடுச்சு பாருங்கள், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து நீங்கள் ஒரு வாட்டி இது என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு இந்த கான்செப்டை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் மட்டுமே போதும். நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு ஒரு வாட்டி இதை டைப் பண்ணிருக்கணும்னு அவசியம் இல்லை. Because நம்ம கோட் எடிட்டர் வந்து அதை ஆட்டோமேட்டிக்காக பண்ணிடும். இந்த மாதிரி ஒரு டிஃபால்ட் டெம்ப்ளேட் நம்ம கொடுத்துரும். ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இது உள்ளே வர டேக்ஸ் தான். H1, H2, paragraph tag, இந்த மாதிரி டேகு தான். இந்த டேக்லாம் நீங்கள் ஒரு வாட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் போதும். Because இது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயங்கள் இல்லை, ரொம்ப ஒரு பேசிக்கான விஷயந்தான்.
Audio Jungle.